3 நெய் தீபம் போட்டு விடாமல் கும்பிடுங்க. உங்கள் காரியங்கள்லாம் ஜம் ஜம்னு நடக்கும். இந்த டேட்டுக்கு முருகர் தான் வரார். செய்கிறீங்களா? திலகாமா என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். எல்லாம் லீவுக்கு ஊருக்கு போயிருக்காங்க. நானும் அவரும் தான் இருக்கோம். உங்கள் வீட்டில் பேரம்பேத்திலாம் வந்திருக்காங்களா? எப்போவுமே ஒரு காரியங்களை ஓ ரைட் ரைட்டு, செம செம டேஸ்ட்டாக இருக்கும். புதினா சட்னி ரொம்ப டேஸ்ட். புதினா சட்னியோடைய பலம் வந்து பசியை தூண்டும். சிலருக்கு கொமட்டல் இருக்கும், அந்த கொமட்டலை தீக்கும். ஜீரண சக்தியை ஆ சரி சரி. நீங்கள் போயிருந்தீங்கல்ல இப்போது, அதனால் வந்திருக்க மாட்டேன். புதினா துவையல் வந்து ஜீரண மண்டலத்துக்கு நல்லது. ஜீரண சக்தியை தூண்டுவிக்கும், பித்தத்தை தணிக்கும். ஆ கரெக்டாக சொல்கிறீங்க. ரெண்டு பேர் வாயிலே ஒன்று போல் வருது. பித்தத்தை தணிக்கும். அதில் நீங்கள் இந்த வாசம் கம்மியாகிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிட்டீங்கன்னா புதினா வாசம் நாசிலை அடிக்காது. புதினா கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி. உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க, சிலருக்கு புதினா வாசம் பிடிக்காது, நீங்கள் அந்த மாதிரி செய்து கொடுங்க அப்படின்னாங்க. அதிலேருந்து நான் அப்படி செய்து கொடுப்பேன். 3 சிவப்பு மிளகா, உளுத்தம்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வணக்கி சட்னி அரைச்சா நிமிஷமாக காலியாயிரும். பூராட நட்சத்திரம் பெண்ணுக்கு பார்க்கலாமா? புனர்பூசம், புனர்பூசம், பூராடம் தனுசு. பூராடம் வந்து சுக்கிர தசை, புனர்பூசம் வந்து தசா சந்திப்பு இல்லை. பார்க்கலாம் பார்க்கலாம், அமைஞ்சிரும் உங்களுக்கு. இந்த வருஷம் பாருங்கள், நீங்கள் கல்யாணம் பார்ப்பீங்க. பொண்ணு பேர் சொல்லுங்கள், பொண்ணுடைய பெயர்.
நீங்கள் விஜய் நோ ஜாபுன்னு போட்டிருக்கீங்க. பெருமாள் கோயிலை புதன்கிழமை தோறும் 5 சுற்று சுற்றுங்க. ஒரு முளை துளசி பெருமாளுக்கு சாத்திட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு 5 சுற்று பிரகாரம் சுற்றணும் பெருமாளை. கை மேலே வேலை கிடைக்கும். 12 புதன்கிழமை போங்க. சாதி பித்திரின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது ஒரு பேக்கெட்டு வாங்கி மூலஸ்தானத்தில் வச்சுருங்க. அந்த மாதிரி செய்யுங்க, நடந்துடும். 12 புதன்கிழமை நீங்கள், நான் 12ன்னு சொல்லுதேன், 4-5 போகிறதுக்குள்ளே வேலை கிடச்சிரும். வேலைக்கு படிப்புக்கெல்லாம் அவர் தான். இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று வரும்போது கொடுப்பாரு, இல்லைன்னா போகையில் கொடுத்துருவார். மிதுன ராசியில் வந்து அமர்கிறார், பார்க்கறதில்ல, அமர்கிறார். ராஜயோகமான நேரம். இந்த மாதிரி குரு பார்க்குற நேரம் அமைஞ்சாதான் அது நல்லா இருக்கும். நேரமில்லாத நேரத்தில் அமைஞ்சதுன்னா கஷ்டம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை.